வணக்கம், வணக்கம், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னப்ப நல்லா இருக்கணும். இன்றைக்கி என்ன நாள் எல்லாருக்கும் தெரியும். கிருஷ்ண ஜெயந்தி. கிருஷ்ண ஜெயந்தி வந்தாலே போதும், எங்கள் வீட்டில் ஒரு கண்ணன் இருக்கார், அழகான ஒரு கண்ணன். அந்த கண்ணனுக்கு போன வருஷம் நாங்கள் கண்ணன் வேஷம் போட்டோம். இந்த வருஷம் ஒரு சேஞ்ச் ஆப்பில் இருக்கட்டும்னு சொல்லி ராதை வேஷம் போட்டோம். எப்படி இருக்கான் அந்த அம்மையே எங்கள் வீட்டில் வந்து இறங்குன மாதிரி இருந்து, அந்த அளவுக்கு என் பையன்தாங்க. அப்படி பார்க்கறதுக்கு அப்படி அம்மா மாதிரி இருந்தான். பார்க்கறதுக்கே அம்புட்டு அழகு. அவனுக்கிடையே பட்டு பாவாடை, பட்டு சட்டை, காசு மாலைலாம் ரெடி பண்ணி பயலை கொண்டு ஒரு பூந்தோட்டத்தில் விட்டதோடி அவனுக்கு ஒரே குஷி தான். கொஞ்ச நேரம் அந்த ட்ரெஸ்ஸு போடுறதுக்கு அவனுக்கு பிடிக்கல. அதுக்கப்புறம் அவனுக்கு பிடிச்சிட்டு, ஏன்னா ராதை கெட்டப்னாலே தெரியும்ல, அப்படி இப்படி போட்டு கஷ்டப்பட்டு நானும் என் ஒய்ஃபும் சேர்ந்து ஒரு ஐடியா மேக்கப்லாம் பண்ணி கண்மை நெத்திச்சுடி எல்லாமே போட்டு ராதையை ரெடி பண்ணி கையில் ரெண்டு கம்பையும் கொடுத்து கோலாட்டத்துக்கு அனுப்பிவிட்டாச்சு. எங்கள் வீட்டு ராதாம்மா எப்படி இருக்காங்க பார்த்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா ஆசீர்வாதம் பண்ணுங்கள். இந்த ராதைக்கு அவ்வளோ ஒரு அழகு, கண்ணே கண்ணு, அந்த ஒரு அழகில் இருந்தாங்க ராதை. வந்து இப்போ வந்து நம்ம கிருஷ்ணன் கோயிலில் உள்ள நம்ம கிருஷ்ணர் கோயிலுக்கு போகிறோம். அங்கே உள்ள கிருஷ்ணனை பார்க்கறதுக்கு ராதை ரெடியாச்சு. அந்த நேரம் பார்த்து எங்கள் மாமா வந்துட்டாங்க. மாமா வந்தது ஒரே குஷி தான். ஏன்னா இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டது இல்லையா, போட்டதுலேருந்து என்னென்னு தெரில நமக்கு இந்த மாதிரி ரீட்டெல்லாம் போட்டிருக்காங்களே, பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். டேரெக்டாக நம்ம நாகர்கோவிலில் பிரசித்தி பெற்ற கிருஷ்ணன் கோயிலில் உள்ள கிருஷ்ணர் சாமிக்கு வந்தாச்சு. ஐயாவை திருப்தியாக தரிசனம் பண்ணோம். தரிசனம் பண்ண கையோடி வெளியே வந்தோன்னா நம்ம தம்பிமார்கள் ஏஎம் பாய்ஸோட அலங்காரம் தான் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இப்போ புதுசாக கட்டியிருக்க அயோத்தியில் உள்ள அந்த குழந்தை ராமர் சிலை அவ்வளோ அழகாக இருந்து, அந்த குழந்தை சொல்லுவோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த கற்சிலை அவ்வளோ சூப்பராக இருக்கும், குழந்தை மாதிரியே இருக்கும். அதுக்கு முன்னாடி கொண்டு நம்ம ராதையை மித்ரன் குமார் என்ற மித்ரா ராதையை கொண்டு விட்டாச்சு. ராதையை வந்து பார்த்தது எல்லாம் அந்த கோயிலுக்கு வந்த எல்லா மக்களும் பார்த்து கொஞ்சினாங்க. குட்டி ராதை அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குன்னு வரவனுங்க எல்லாருமே ஃபோட்டோ எடுத்தாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்து எல்லாத்துக்குமே நான் வந்து எங்கள் அப்பா அம்மாண்டிக்கு தான் thanks சொல்லுவேன். அந்த அளவுக்கு பெருமையாக இருந்து குட்டி ராதை அதில் விட்டதும் ஒரே டான்ஸு தான். ஏன்னா அந்த நேரம் பார்த்து ஒரு குட்டி கண்ணன் வேறு அதில் வந்துட்டார். எல்லோரும் சுற்றி சுற்றி ஃபோட்டோ எடுப்பாங்களா, பார்த்து எடுத்து ரொம்ப சந்தோஷமாக இருந்து எல்லாருக்குமே இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி.